ஐயப்பனின் திருவாபரண பெட்டிகளில் இருப்பவை என்னென்ன? அதிசயம் என்னவென்றால் திருவாபரணம் எங்கு சென்றாலும் கருடன் அதன் மேலேயே பறந்து வருவதுதான்.
சந்நிதானத்தை பெட்டி அடைந்ததும் கருடன் சந்நிதானத்தை மூன்று முறை வலம் வந்து பின் பறந்து மறையும். அப்படி என்னதான் இருக்கிறது அந்த திருவாபரண பெட்டிகளில்? திருவாபரணம் சபரிமலையில் மகிமை மிகுந்த தரிசனமாக விளங்குவது மகரஜோதி தரிசனம். ஐயப்பன் ஜோதி ஸ்வரூபனாக காட்சி கொடுக்கும் அருள் தரிசனம். மகர சங்கராந்தி அன்று ஐயப்பனுக்கு திருவாபரணங்களை அணிவித்து தீப ஆரத்தி காட்டியதும் ஐயப்பனின் மகர ஜோதி தரிசனத்தை பொன்னம்பல மேட்டில் நாம் காண முடியும். இந்த திருவாபரணப் பெட்டி பந்தள அரண்மனையிலிருந்து சபரிமலை வரை பயணித்து வந்து சரியாக மகரஜோதி தினத்தன்று சபரிமலை வந்து சேரும். இந்த நாளில் ஐயப்பன் திருவாபரணங்கள் அணிந்து பூரண சொரூபனாக காட்சி கொடுப்பான். இந்த கண்கொள்ளா காட்சியை காண பக்தர்கள் காத்திருந்து தரிசனம் செய்வார்கள். ஐயனின் இந்த பூரண சொரூப தரிசனம் என்ன, திருவாபரணப் பெட்டிகளில் என்ன இருக்கும் என்று நிறைய சாமிமார்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். திருவாபரணக் கோலம் மாதிரி மகர சங்கராந்தி தினத்தன்று பந்தள ராஜனின் காணிக்கையான திருவாபரணம் பெட்டிகளில் சபரிமலைக்கு எடுத்து வரப்பட்டு ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும். திருவாபரணம் மூன்று பெட்டிகளில் எடுத்து வரப்படும். பக்தர்கள் அதை காணும் போதே மெய்சிலிர்ப்பதை காண முடியும். இந்த திருவாபரணப் பெட்டியில் என்னதான் இருக்கிறது என்று பலரும் கேட்பதை காண முடியும். சிலர் மணிகண்டன் பூமியில் வாழ்ந்தபோது அணிந்து கொண்டிருந்த ஆபரணங்கள் இது என்று சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது ஒரு ஏற்புடைய கருத்தாக இல்லை. ஏன் என்பதற்கான பதிலாக திருவாபரணப் பெட்டியில் என்னென்ன உள்ளன என்பதை அறிந்து கொண்டால் போதுமானது. திருவாபரணப் பெட்டிகள் மொத்தம் மூன்று. ஒன்று ஆபரணப் பெட்டி, வெள்ளிப்பெட்டி, கொடிப்பெட்டி. இதில் ஆபரணப் பெட்டியில்தான் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் ஆபரணங்கள் இருக்கும். திருவாபரணம் ஒன்று திருமுக மண்டலம் எனப்படும் முக கவசம்.
2. பூரணா புஷ்கலா தேவியருடைய உருவங்கள். 3. பெரிய வாள் மற்றும் சிறிய வாள்.
4 இரண்டு யானை உருவங்கள். 5 கடுவா எனப்படும் புலி உருவம். 6 வில்வமாலை. 7 சரப்பொழி மாலை. 8 நவரத்தின மாலை. 9 வெள்ளிகட்டிய வலம்புரிச் சங்கு. இவை போன்ற விஷயங்கள் இந்த ஆபரணப் பெட்டியில் இருக்கும். அடுத்த பெட்டியாக இருக்கக்கூடிய வெள்ளிப் பெட்டியில் தங்கக்குடம் மற்றும் பூஜா பாத்திரங்கள் இருக்கும். கொடிப்பெட்டியில் யானை பட்டம், தலப்பார மலை முதலிய மலையின் கொடிகள் ஆகியன இருக்கும். ஆபரணப் பெட்டி தவிர்த்த இரண்டு பெட்டிகளும் மாளிகை புறத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு எழுந்தளிப்பு என்னும் நிகழ்வு நடைபெறும். அப்போது யானைக்கு அந்த பட்டத்தை சாத்தி ஊர்வலங்கள் நடைபெறும். திருவாபரணப் பெட்டி சந்நிதானத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு பகவானுக்கு ஆபரணங்கள் அணிவிக்கப்படும். sabarimalai ayyappan Sabarimala க்ஷேத்திரத்தின் சிறப்பே மகர சங்கரம்தான். மகர சங்கரம காலத்தில்தான் பகவான் தவக்கோலத்திலிருந்து கண்விழிக்கிறார். அன்றைய நாளில் ஐயன் ராஜ அலங்காரத்தில் தரிசனம் கொடுக்கிறார். மணிகண்டன் அவதார காலத்தில் தன் வளர்ப்பு தந்தையிடம் ஆண்டுதோறும் தவக்கோலத்தில் இருக்கும் ஐயன் அந்த ஒரு நாளில் கண்விழித்து தன் பக்தர்களை பார்த்து அனுக்கிரகம் செய்வேன் என்று வாக்களித்திருந்தார்.
பகவான் கண்விழிக்கும் அந்த காலத்தில் தேவர்கள் எல்லாம் விசேஷமாக ஆராதனை செய்வார்கள் என்பது நம்பிக்கை. இத்தனை சிறப்புமிக்க நாளை கொண்டாடும் விதமாக திருவாபரணங்களை கோஷயாத்திரையாக கொண்டு வந்து அணிவித்து மகிழ்கிறார்கள். அந்த காலத்தில் மகர சங்கராந்தி அன்று காலையில்தான் பந்தள அரண்மனையிலிருந்து இந்த பெட்டிகள் கிளம்புமாம்.
இந்த பெட்டிகளைச் சுமப்பவர்கள் பெட்டியை தலைமேல் ஏற்றிக்கொண்டதும் தேவதா ஆவேசம் கொண்டு ஓடிவந்து அந்த நாளின் மாலையிலேயே சந்நிதானம் வந்து சேருவார்களாம்.
காலங்கள் மாறிவிட்டன. தற்போது சுமார் 2.5 நாள்கள் ஆகின்றன. மகரஜோதிக்கு முன்பே பந்தளத்தில் இருக்கும் கோயிலில் வழிபாடுகள் செய்து திருவாபரணப் பெட்டியை கொண்டு வந்து வெளியே வைப்பார்கள். இந்த பெட்டிகளை சுமப்பதற்கென்றே சில குடும்பங்கள் உள்ளனர். அவர்கள்தான் இவற்றை சுமப்பர். இதில் பகவானின் சாட்சியம் என்பது போல இந்த பெட்டிகள் வெளியே எடுத்து வரப்பட்டு காத்திருக்கும் போது கிருஷ்ணபருந்து மேலே வரும். கருடனை தரிசனம் செய்த பின்புதான் தலையில் திருவாபரணப் பெட்டிகள் ஏற்றப்பட்டு யாத்திரை புறப்படும். திருவாபரணப் பெட்டியோடு ஒரு பல்லக்கும் பந்தள ராஜாவும் உடன் வருவார். இந்த யாத்திரை செல்லும் வழியெல்லாம் உள்ள மக்கள் பகவானை தரிசனம் செய்ய வீட்டுவாசல்களில் கோலமிட்டு பூக்கள் தூவி வரவேற்பார்கள். இப்படி சரணகோஷத்தின் நடுவே மிதந்து வரும் இந்த திருவாபரணப் பெட்டி பம்பை, நீலிமலை வழியாக சந்நிதானத்தை மகரசங்கராந்தி அன்று அடையும். திருவாபரணத்தை சுமந்து சென்று 18 படிகளில் ஏறி சுவாமிக்கு அணிவிப்பார்கள். ஐயப்பன் தன் முகமண்டலத்தில் மீசையோடும் பூரணா புஷ்கலா சமேதராக அச்சன்கோயில் அரசராக காட்சி கொடுப்பார். யானை புலிகள் எல்லாம் முன்பாக இருக்க ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு முன்பாக இரு வாள்களும் வைக்கப்பட்டு ஐயன் அருட்காட்சி தருவார். அந்த கோலத்தில் ஐயப்பனுக்கு தீபாராதனை முடிந்ததும் மகரஜோதி தரிசனம் நடைபெறும். மகர சங்கரத்தன்று மட்டுமல்லாமல் அடுத்த 2 நாள்களுக்கும் இந்த தரிசனம் நடைபெறும். திருவாபரண தரிசனம் பக்தர்களுக்கு கிடைக்கும் பெரும் பாக்கியம். வாழ்வில் விலைமதிக்க முடியாத தரிசனம் திருவாபரண தரிசனம். சபரிமலைக்கு செல்லும் ராஜனின் காணிக்கையான திருவாபரணம் பெட்டிகளில் சபரிமலைக்கு எடுத்து வரப்பட்டு ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும். திருவாபரணம் 3 பெட்டிகளில் எடுத்து வரப்படும். பக்தர்கள் அதை காணும் போதே மெய்சிலிர்ப்பதை காண முடியும். இந்த திருவாபரண பெட்டியில் என்னதான் இருக்கிறது என்று பலரும் கேட்பதை காண முடியும். சிலர் மணிகண்டன் பூமியில் வாழ்ந்தபோது அணிந்து கொண்டிருந்த ஆபரணங்கள் இது என்று சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது ஒரு ஏற்புடைய கருத்தாக இல்லை. ஏன் என்பதற்கான பதிலாக திருவாபரணப் பெட்டியில் என்னென்ன உள்ளன என்பதை அறிந்து கொண்டால் போதுமானது. திருவாபரணப் பெட்டிகள் மொத்தம் 3. 1 ஆபரணப் பெட்டி, வெள்ளிப்பெட்டி, கொடிப்பெட்டி. இதில் ஆபரணப் பெட்டியில்தான் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் ஆபரணங்கள் இருக்கும். திருவாபரணம் 1 திருமுக மண்டலம் எனப்படும் முகக்கவசம். 2 பூரணா புஷ்கலா தேவியருடைய உருவங்கள். 3 பெரிய வாள் மற்றும் சிறிய வாள். 4 இரண்டு யானை உருவங்கள். 5 கடுவா எனப்படும் புலி உருவம். 6 வில்வமாலை. 7 சரப்பொழி மாலை. 8 நவரத்தின மாலை.
9. வெள்ளிகட்டிய வலம்புரி சங்கு இவை போன்ற விஷயங்கள் இந்த ஆபரணப் பெட்டியில் இருக்கும். அடுத்த பெட்டியாக இருக்கக்கூடிய வெள்ளிப் பெட்டியில் தங்கக்குடம் மற்றும் பூஜா பாத்திரங்கள் இருக்கும். கொடிப்பெட்டியில் யானை பட்டம், தலப்பார மலை முதலிய மலையின் கொடிகள் ஆகியன இருக்கும். ஆபரணப் பெட்டி தவிர்த்த இரண்டு பெட்டிகளும் மாளிகை புறத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு எழுந்தளிப்பு என்னும் நிகழ்வு நடைபெறும். அப்போது யானைக்கு அந்த பட்டத்தை சாத்தி ஊர்வலங்கள் நடைபெறும். திருவாபரணப் பெட்டி சந்நிதானத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு பகவானுக்கு ஆபரணங்கள் அணிவிக்கப்படும். sabarimalai ayyappan Sabarimala க்ஷேத்திரத்தின் சிறப்பே மகர சங்கரம்தான். மகர சங்கரம காலத்தில்தான் பகவான் தவக்கோலத்திலிருந்து கண்விழிக்கிறார். அன்றைய நாளில் ஐயன் ராஜ அலங்காரத்தில் தரிசனம் கொடுக்கிறார். மணிகண்டன் அவதார காலத்தில் தன் வளர்ப்பு தந்தையிடம் ஆண்டுதோறும் தவக்கோலத்தில் இருக்கும் ஐயன் அந்த ஒரு நாளில் கண்விழித்து தன் பக்தர்களை பார்த்து அனுக்கிரகம் செய்வேன் என்று வாக்களித்திருந்தார். பகவான் கண்விழிக்கும் அந்த காலத்தில் தேவர்கள் எல்லாம் விசேஷமாக ஆராதனை செய்வார்கள் என்பது நம்பிக்கை. இத்தனை சிறப்புமிக்க நாளை கொண்டாடும் விதமாக திருவாபரணங்களை கோஷயாத்திரையாக கொண்டு வந்து அணிவித்து மகிழ்கிறார்கள். அந்த காலத்தில் மகர சங்கராந்தி அன்று காலையில்தான் பந்தள அரண்மனையிலிருந்து இந்த பெட்டிகள் கிளம்புமாம். இந்த பெட்டிகளை சுமப்பவர்கள் பெட்டியை தலைமேல் ஏற்றிக் கொண்டதும் தேவதா ஆவேசம் கொண்டு ஓடிவந்து அந்த நாளின் மாலையிலேயே சந்நிதானம் வந்து சேருவார்களாம். காலங்கள் மாறிவிட்டன. தற்போது சுமார் 2.5 நாள்கள் ஆகின்றன. மகரஜோதிக்கு முன்பே பந்தளத்தில் இருக்கும் கோயிலில் வழிபாடுகள் செய்து திருவாபரணப் பெட்டியை கொண்டு வந்து வெளியே வைப்பார்கள். இந்த பெட்டிகளை சுமப்பதற்கென்றே சில குடும்பங்கள் உள்ளனர். அவர்கள்தான் இவற்றை சுமப்பர். இதில் பகவானின் சாட்சியம் என்பது போல இந்த பெட்டிகள் வெளியே எடுத்து வரப்பட்டு காத்திருக்கும் போது கிருஷ்ணபருந்து மேலே வரும். கருடனை தரிசனம் செய்த பின்புதான் தலையில் திருவாபரணப் பெட்டிகள் ஏற்றப்பட்டு யாத்திரை புறப்படும். திருவாபரணப் பெட்டியோடு ஒரு பல்லக்கும் பந்தள ராஜாவும் உடன் வருவார். இந்த யாத்திரை செல்லும் வழியெல்லாம் உள்ள மக்கள் பகவானை தரிசனம் செய்ய வீட்டுவாசல்களில் கோலமிட்டு பூக்கள் தூவி வரவேற்பார்கள். இப்படி சரணகோஷத்தின் நடுவே மிதந்து வரும் இந்த திருவாபரணப் பெட்டி பம்பை, நீலிமலை வழியாக சந்நிதானத்தை மகரசங்கராந்தி அன்று அடையும். திருவாபரணத்தை சுமந்து சென்று 18 படிகளில் ஏறி சுவாமிக்கு அணிவிப்பார்கள். ஐயப்பன் தன் முகமண்டலத்தில் மீசையோடும் பூரணா புஷ்கலா சமேதராக அச்சன்கோயில் அரசராக காட்சி கொடுப்பார். யானை புலிகள் எல்லாம் முன்பாக இருக்க ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு முன்பாக இரு வாள்களும் வைக்கப்பட்டு ஐயன் அருட்காட்சி தருவார். அந்த கோலத்தில் ஐயப்பனுக்கு தீபாராதனை முடிந்ததும் மகரஜோதி தரிசனம் நடைபெறும். மகர சங்கரத்தன்று மட்டுமல்லாமல் அடுத்த 2 நாள்களுக்கும் இந்த தரிசனம் நடைபெறும். திருவாபரண தரிசனம் பக்தர்களுக்கு கிடைக்கும் பெரும் பாக்கியம். வாழ்வில் விலைமதிக்க முடியாத தரிசனம் திருவாபரண தரிசனம். சபரிமலைக்கு செல்லும் சுவாமிகள் அந்த ஆனந்த அற்புத தரிசனங்களைக் கண்டு வழிபடுவது மிகவும் விசேஷமாகும்.